Welcome to our channel. இன்னைக்கு தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க, பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த வாழை எல்லாம் வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த வாழை எல்லாமே நம்மளுக்கு சேரும். தார் ரோடு ஃபேஸிங்ல லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இதுதான் ஃபீல்டுங்க. கம்ப்ளீட்டா எல்லாமே தென்னங்கன்று போட்டாங்க. தென்னங்கன்னுக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா 2 வயசு, 2ல இருந்து 2.5 வயசு ஆச்சுங்க. கரெக்டா இந்த லேண்டுல இருந்துங்க நம்ம பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, 4 வழிச்சாலை, பொள்ளாச்சி டு ஒட்டஞ்சத்திரம் போற 4 வழிச்சாலை கரெக்டா 1 கிலோமீட்டர். 1 கிலோமீட்டர்ல இருந்து நம்ம வந்து அந்த பைபாஸ்ல இருந்து இறங்கி போற இந்த ரோட்ல வந்தோம்னா அப்படியே இந்த ஃபீல்டுக்குள்ள போய்க்கலாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப தென்னங்கன்று போட்டு 2, 2.5 வயசு இருக்குங்க. நீங்க வேற ஏதாவது பர்பஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வாழையெல்லாம் வருதுன்னா தண்ணி சௌகரியம் நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த வாழை வருங்க. கிரவுண்ட் வாட்டர் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மண் வகைன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரிசல் மண் மாதிரி வருங்க. பக்கத்துல அக்கம் பக்கம் குடியிருக்கிறதுக்கெல்லாம் பாருங்க, குடியிருக்கிறதுக்கெல்லாம் நல்லா சேஃப்டி வைஸ் எல்லாமே பக்காவா இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் நீங்க பண்ணிக்கலாம், கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, வில்லேஜுக்கு தொட்ட மாதிரியே இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து இங்கிருந்து உடுமலைப்பேட்டை போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 6 to 7 kilometre போனீங்கன்னா உடுமலை போய்க்கலாம். ஒரு 1 கிலோமீட்டர் போனால் பைபாஸுங்க. அதே மாதிரி வெனஸ்பட்டி அப்படிங்கிற ஊர் வந்து நியர்பை வந்துருங்க. நல்ல லேண்டு. இந்த லேண்டு நீங்கள் பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதுக்குள்ள வந்து போரு சர்வீஸ் என்ன டீட்டெயில் தெளிவாக சொல்றேன், நோட் பண்ணிக்கங்க. இந்த லேண்டுக்குள்ள ஒரே ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. பக்கத்து காட்டுல இருந்து கேபிள் போட்டு ஓட்டிட்டு இருக்கிறாரு. ஆனா இப்போதைக்கு வந்து அது ஓட்டிட்டு இருக்கிறாங்க. நம்ம வாங்கினா ஒரு சர்வீஸ் ஒன்று வாங்கி ஒரு தொட்டி ஒன்று கட்டுற மாதிரி இருக்குங்க. தேவைப்படுற மாதிரி இருந்தா கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.